இவர்களை பொறுத்த வரைக்குமே எல்லா ஒரு நேரத்திலுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க ஆனா இவர்கள் என்னதான் ஜாலியா சந்தோஷமா இருக்க ஆசைப்பட்டாலும் இவர்களோடு இருக்கக்கூடிய யாருமே இவர்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக எந்த ஒரு முயற்சிகளும் இருப்பது கிடையாது நீ எப்படி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றதுக்காக எல்லோருமே சேர்ந்து இவர்களை அவமானப்படுத்துவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி ரொம்பவே காயப்படுத்துவதுன்னு தான் எப்பவுமே செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க மத்தவர்கள் மேல கொஞ்சம் அதிகமாவே அன்பு காமிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இப்படி மற்றவர்கள் மேல அன்பு காமிப்பதும் மற்றவங்களுக்காக வாழ்வதனே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்த இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இப்போ நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் இழந்துட்டு சங்கட்டத்துக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுக்கு என்ன செய்வது ஏன் நம்முடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய துன்பங்களை நம்ம சிக்கிக்கிறோம் எதனால நம்ம இந்த அளவுக்கு மாறி மாறி கஷ்டப்படுறோம்ன்றது மிகப்பெரிய ஒரு குழப்பமாவேதான் இருந்துகிட்டு இருக்கு என்னதான் இந்த குழப்பத்துல இருந்து வெளியே வருவதற்கான முயற்சிகள் இவர்கள் எடுத்தாலும் முழுவதுமான மாற்றங்கள் என்பது நடக்கவே இல்லை இவருடைய வாழ்க்கையில நம்மளவங்க ஏமாத்திட்டாங்கன்ற ஒரு வருத்தம் நமக்காக யாருமே இல்லைன்ற ஒரு கஷ்டம்னு எல்லாத்துலயுமே ஒரு விதமான பயத்திலையும் தோல்வியிலையுமே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவருடைய கஷ்டத்தை பத்தியே இவனை நான் சொல்லியிருக்கேன் ஆனா நல்லது எதுவுமே இந்த கையசாமி அப்படின்னு கேட்பாங்க நிச்சயமா இவருடைய வாழ்க்கையில நல்லதும் நடந்துட்டுங்க அதுவும் எப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில கெட்டதுன்னுல ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க அந்த மாதிரி ஆஹ் இவ்வளவு பிரச்சனை வந்து உயிர் போழி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரிதான் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நல்லது நடக்கிற மாதிரி வந்து அதுல கொஞ்சம் கெட்டதாயிடும் இல்ல கெட்டது நடந்திருக்கும் அதுல எங்கேயோ ஒரு மூழையில நல்லதுன்றத ஒரு நடக்கிற மாதிரி இவருடைய வாழ்க்கை நடக்கும் இப்ப வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை தான் வாழ்க்கையில சந்திக்கிட்டுக்கிட்டே இருக்காங்க எனக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில குழந்த விடியும் எனக்கு தான் சந்தோஷமா இருப்பேன் எந்தெந்த ஒரு நாளுமே நான் கண்ணீர் விடாம எனக்கு இருப்பேன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துகிட்டேதான் இருக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆனா உண்மை என்னன்னா உங்களுடைய நரக வாழ்க்கை இத்தனை நாள் நீங்க கஷ்டப்பட்ட அந்த நரக வாழ்க்கைன்றதும் முடிஞ்சிருச்சுங்க இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இது நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில சந்திச்ச சிறு சிறு துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்க நன்மைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள போகிறார்கள் இத்தனை நாள் வரைக்குமே எத்தனையோ கஷ்டங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கு ஆனா இனி முழுக்க முழுக்க நன்மைகள் மட்டுமே நடக்கப் போகுது இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கப் போகுது என்ன நடக்கப் போகுது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் போகுது என்பதை பற்றி கொஞ்சம் விவரமாகவும் தெரியல தெளிவாக பார்ப்போம் இதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் வேணும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன் அப்படின்ற போது அடுத்தடுத்து நம்ம போடுற ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிவேஷனா வரணும்னா அதற்கு நீங்க சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் தான் கண்டிப்பா உங்களுக்கு புதிய தகவல்கள் வரும்போது உடனே உடனே நோட்டிவேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சரி தொழாம் ராசிக்கார நேர்களே உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பத்திலேயே நிறைய விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டு இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த சிறு சிறு கஷ்டங்களும் சரி வாழ்க்கையில தொலைஞ்சு போன அந்த வாழ்க்கைய திருப்பி எடுப்பதற்கான நேர காலங்களும் சரி தற்போது இருக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில முக்கியமா இவர்கள் என்னதான் மத்தவங்க மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வச்சிருந்தாலும் மற்றவர்களுக்கெல்லாம் புரியாதங்க இவருடைய அந்த அன்பு குணங்கள் எல்லாம் மத்தவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு தேவையில்லாத நபர்கள் எப்போது பார்த்தாலும் ஏதாவது பேசிக்கிட்டு நம்மளுடைய மனசை காயப்படுத்துவாங்க அப்படின்னு தான் தோணும் ஆனா உண்மை என்னன்னா துலாம் தெரியும் யாரையுமே காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சிருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தொலாம் தவறான போக்கில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அதாவது மற்றவர்களை கண்டுகளுக்கு தெரியும் பாத்தீங்களா அப்படிப்பட்ட எண்ணங்கள் கொஞ்சம் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் ரொம்ப பிடிச்ச நபர்கள் இல்ல ஒரு முக்கியமான இடத்துல அவருடைய உழைப்பு இல்லாம அவருடைய சப்போர்ட் இல்லாம உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் முன்னோக்கி செல்ல முடியாதுன்ற போது அவர்கள் உங்களை உங்களுடைய பார்வையும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களையும் தவறா நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க இப்ப வரைக்குமே இந்த தவறுதல்னால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க அப்படிப்பட்ட தவறுகள் இனி வரக்கூடிய காலங்களில் திருத்தப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு சில விஷயங்கள் என்பது நடக்கும் ஏன்னா இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய தவறுகள் திருத்தப்படல நீங்க நினைச்சிருப்பீங்க தவறுகள் திருத்தப்பட்டுருச்சு அஹ் எல்லாருமே மறந்துட்டாங்க அப்படின்னு ஆனா அவர்களுக்குள் அந்த வேதனை என்றதும் அந்த ஒரு சில விஷயங்கள் என்பது இருந்துகிட்டே இருந்திருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இவருடைய மனசுல இருந்து நீங்கிட்டு நல்லது என்று நடக்கும் இவருடைய வாழ்க்கையில இனி இந்த துலாம் ராசிக்காரர்கள்லாம் மத்தவங்களை நினைச்சு வருத்தப்படுவோ இல்ல அவர்கள் ஏதாச்சும் ஒண்ணு தப்பா பேசுறாங்க நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பல மாதங்களாக வேலை வேலைக்காக ரொம்ப சிரமப்பட்டு தேடிக்கிட்டு இருக்கீங்க ஆனா நிரந்தரமான ஒரு வேலையும் கிடைக்கல அப்படின்னு கிடைக்கக்கூடிய வேலைகள்ல உங்களுக்கு தேவையில்லாத சண்டைகளும் அங்க இருக்கக்கூடிய அவர்கள் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகளும்ங்கிறது கொஞ்சம் அதிகமா இருந்துகிட்டேதான் இருக்கு இப்ப வரைக்குமே ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இந்த நாட்கள் முடிஞ்சிருச்சுல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம்ராட்சினுடைய வாழ்க்கையில சின்ன சின்னதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்ல இதனால் வரைக்குமே தீராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை துலாம்ராட்சனுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருந்தாலும் சரி அதுல இருந்து முழுவதுமான தீர்வுகள் என்பது நிரந்தரமாக கிடைக்கும் இவர்களுக்கு அதாவது முக்கியமா நல்ல வேலை கிடைச்சு அன்பு இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் சக பணியாளர்களிடம் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெற்று இவர்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே இழந்த சிறு சிறு விஷயங்களையும் மீட்டெடுத்து மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி துலாம் ராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்க்கையில அது நடந்துருச்சே இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் நினைச்சு கவலைப்படவோ இல்லை கண்ணீர் விட்டு அழுவ வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இனி சங்கடங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் தான் இருக்க போகுது இவர்கள் இந்த துழாம் ராசிக்காரர்கள் இனி ஏற்கனவே வாழ்க்கை நடந்த விஷயங்கள் நினச்சி இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது வருத்தப்படுவதற்கான நேரமும் உங்களுக்கு இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழில் தொடங்க போறீங்க அந்த தொழிலில் மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பார்க்க போறீங்க இவள் நாள் வரைக்குமே உங்களுடைய கண் முன்னாடி இருந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷத்தையும் மட்டுமே வாழ்க்கையில வச்சு நீங்க வாழ போறீங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க இனி இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்துடுங்க இனி தொழிலில் நல்ல லாபத்தை பார்க்க முடியும் உங்களுடைய சக பணியாளர்களிடம் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான சில விஷயங்கள் என்பது நடக்கும் முக்கியமாக நீங்க ஒரு சில பொது விதமான ஐடியாக்களை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மீட்டெடுப்பதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இனி இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப நீங்க துன்பப்பட்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்ற போதும் இல்லை இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்ற போதும் அது உங்களுடைய ஒரு முட்டாள்தனம் தாங்க சொல்லணும் ஏன்னா நடந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு அதை பட்டுக்கிட்டு இருக்கணும் அதற்கான தீர்வுகளோ இல்ல வெளியே வருவதற்கான வாய்ப்புகளோ எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு அதனால இருந்து வெளியே வரணும் தேவையில்லாத பிரச்சனைகளோ போயிடக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு பயப்படாம கவலைப்படாம தைரியமா எல்லா விஷயத்தையும் எதிர்த்து நீக்க போராடுங்கள் கண்டிப்பா நீங்க தொழிலையும் சரி வேலை செய்யக்கூடியவர்களையும் சரி பிரச்சனைகள் எல்லாமே தீரும் இது நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிலேயே திருமணம் அமையலையே திருமணம்க்கான பொண்ணோ இல்லை பையனோ கிடைக்கலையேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஒரு வருத்தம் இந்த மனசுல இருக்கக்கூடிய வேதனைகள் என்பது முழுவதுமாக நீங்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ஏன்னா காலப்போக்குல நீங்க எல்லாத்தையுமே மறந்துட்டு திரும்பிடலாம் அப்படின்னு நினைச்சிங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இந்த திருமண வாழ்க்கைன்றது இன்றைய நிமிஷம் வரைக்குமே ஒரு அளவுக்கு மனசில் ரொம்பவே பெரிய காயத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம் இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட விஷயங்கள்லிருந்து தீர் முழுமையான தீர்வும் நன்மைகளும் நடக்கும் இவருடைய வாழ்க்கையில இனி எனக்கு திரும்ப நடக்கலை என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட திருமணமும் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே நீங்க இழந்த சில விஷயங்களும் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாகவும் அமையும் இனி எந்த ஒரு விஷயத்தினத்தையும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது அது மட்டுமில்ல குடும்பத்துக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்குவதோடு உங்களுடைய காலங்களில் இது நாள் வரைக்குமே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும் நிரந்தரமான ஒரு மாற்றங்கள் நீங்க சந்திப்பீங்க ஏன்னா அப்படிப்பட்ட நாட்கள் ஆளுங்கள் தான் இப்போது வந்திருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க இனி இந்த துலாம்ராட்சிக்காரர்கள் எந்த ஒரு பெரிய விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்படாம உங்களுடைய வாழ்க்கையில் தைரியமா நீங்கள் எடுத்து எதிர்த்து நிற்கிறீங்க அப்படின்னா அது அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபருடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய பிரச்சனை தெரியுமாங்க இவருடைய தைரியத்தை இவர்களே தான் அதனாலேயே வாழ்க்கையில் எல்லாத்தையுமே தன் தனால ஆஹ் தனியா நின்று ஃபேஸ் பண்ண முடியாது அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சு வரப்பட்டுக்கிட்டு ஆனால் ஆனா உங்களால முடியும்ன்றதை நீங்க நம்பளைன்னா யாருங்க உங்களை நம்புவா அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களை நம்புங்க மற்றவர்களை பத்தி யோசிக்காம உங்க மேல உங்களுக்கான கவனத்தை செலுத்துங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும் இனி எந்த ஒரு விஷயத்திலட்சும் நீங்க அதிகமா பயக்கிட்டு இல்ல கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் தைரியமா இருங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகளிலிருந்து நடக்க போகுது நம்பிக்கையோடு காத்திருங்கள் நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோட்டிருந்தால் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லதாக நடக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்குதா என்றதை நீங்க பொறுத்திருந்து பாருங்க நம்பிக்கோட்டிருந்தால் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்